Sozha Naattin Kaavalan. பகுதி 1. சூழ்ச்சியின் நிழல். அத்தியாயம் 1. தஞ்சையின் விடியல்.
காலம் வரலாற்றின் பக்கங்களில் உறங்கிக் கிடக்கும் ஒரு மாபெரும் நதி. அதன் ஓட்டத்தில் எத்தனையோ பேரரசுகள் உதித்தன, மறைந்தன. ஆனால் சில பேரரசுகளின் பெருமை காலத்தால் கரைக்க முடியாத கற்பாறைகளைப் போல நிலைத்து நிற்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு பேரரசுதான் காவிரியால் வளம் கொழித்த சோழப் பெருநாடு. புலரிப் பொழுதின் முதல் கீற்று வானத்தின் கரிய போர்வையை கிழித்துக் கொண்டு மெல்ல எட்டிப் பார்த்தது. தஞ்சை மாநகரம் இன்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது. ஆனால் அந்த மாநகரின் மணிமகுடமாய் வானத்தை முட்டி நின்று கொண்டிருந்த அந்த விண் அளக்கும் வடிவம் இராச ராசேச்சரம். ஆம், மக்கள் அன்புடன் அழைக்கும் அந்த தஞ்சை பெருவுடையார் கோவில் அதற்குள் விழித்துக் கொண்டது. கோவிலின் உச்சியிலிருந்த அந்த மிகப்பெரிய நந்தியின் மீது பனித்துளிகள் முத்துக்களாய் உறைந்திருந்தன. வைகறை பொழுதின் இளங்காற்று காவிரியின் ஈரப்பதத்தையும் மலர்களின் நறுமணத்தையும் தழுவிக் கொண்டு வந்தது. எங்கோ ஒரு மூலையில் திருப்பள்ளியெழுச்சியின் மெல்லிய இன்னிசை காற்றில் மிதந்து வந்தது. அந்த அமைதியை ஒரு ஜோடி கூரிய கண்கள் கண்காணித்துக் கொண்டிருந்தன. தஞ்சை பெருவுடையார் கோவிலின் உயர்ந்த மதில்களில் கையில் வேலுடன் ஒரு வீரன் கம்பீரமாக நின்றிருந்தான். அவன் பெயர் வீரபாகு. அகவை 22 இருக்கலாம். அரச குமரர்களுக்கு உரிய மினுமினுப்போ வெண் நிறமோ அவனிடம் இல்லை. ஆனால் வெயிலிலும் மழையிலும் காய்ந்து இறுகிய அவன் தேகம் ஒரு கருங்கல்லைப் போல திடமாக இருந்தது. அவனது தோள்கள் அகன்று விரிந்திருந்தன. அவனது விழிகளில் ஒரு வேங்கையின் கூர்மையும் ஒரு குழந்தையின் கள்ளமில்லா தன்மையும் ஒரு சேரக் குடியிருந்தன. அவன் கண்கள் கீழே பரந்து விரிந்திருந்த தஞ்சை நகரத்தை அளந்தன. ஓடுகள் வேயப்பட்ட மாளிகைகள், அகன்ற பெருவீதிகள், பரபரப்பாக இயங்கத் தயாராகும் அங்காடிகள் அனைத்தையும் தாண்டி அவன் பார்வை அரண்மனையின் மீது நிலைத்தது. அந்த அரண்மனையின் உள்கூடத்தில்தான் இந்த தஞ்சைக்கே பெருமை சேர்த்த அந்த மாமனிதர் உறங்கிக் கொண்டிருப்பார். விண்ணவரும் வியக்கும் இந்த கோவிலை கட்டி எழுப்பிய அந்த பெருமகன் மாமன்னர் இராசராச சோழர்.
மாமன்னர் என்ற எண்ணம் வந்ததும் வீரபாகுவின் உடல் சிலிர்த்தது. அவன் இந்த கோவிலின் ஒரு சாதாரண காவலன்தான். ஆனால் இந்த மாபெரும் பேரரசின் ஒரு சிறு துளி தானும் இருக்கிறோம் என்ற பெருமிதம் அவன் நெஞ்சை நிமிர்த்தியது. தன் கையில் இருந்த வேலை இன்னும் இறுக்கமாக பற்றிக் கொண்டான். இந்த நாட்டையும் அதன் மன்னரையும் காப்பதே தன் வாழ்வின் நோக்கம் என அவன் மனம் உறுதி பூண்டது. காவல் நேரம் முடிய அவன் மதில்களிலிருந்து இறங்கி வந்தான். கோவிலின் மாபெரும் நிழல் அவன் மீது விழுந்து ஆசிர்வதிப்பதைப் போல இருந்தது. உள்ளே பூக்கூடைகளுடன் மங்கையர் சென்று கொண்டிருந்தனர். வேத மந்திரங்களை ஓதியபடி அந்தணர்கள் நடந்து கொண்டிருந்தனர். அந்த அருள் நிறைந்த சூழல் வீரபாகுவின் மனதிற்குள் ஒருவித அமைதியை நிரப்பியது. அவன் கோவிலை விட்டு வெளியேறி நகரத்தின் வீதிகளில் நடக்கத் தொடங்கினான். இப்போது தஞ்சை முழுமையாக விழித்துக் கொண்டது. குதிரைகளின் கனைப்பொலியும் வண்டிகளின் சக்கர ஓசையும் வணிகர்களின் கூவல்களும் அந்த இடத்தையே ஒரு திருவிழா கோலமாக்கின. பூவிற்கும் பெண்களின் சிரிப்பொலியும் சிறுவர்களின் ஆட்டமும் அந்த நகரத்தின் உயிருள்ள சான்றுகளாக இருந்தன. வீரபாகு தன் நண்பனும் சக வீரனுமான இளமாறனை தேடிச் சென்றான். இளமாறன் ஒரு அட்டில் சாலையில் உணவகம் அமர்ந்து சூடான பனங்கருப்பட்டி பணியாரத்தை சுவைத்துக் கொண்டிருந்தான். என்ன இளமாறா, உனக்கு எப்போது பார்த்தாலும் தின்பதுதான் வேலையா என்று சிரித்தபடி கேட்டான் வீரபாகு. வந்தாயா நண்பா? இந்த உலகத்தில் இரண்டு அருமையான விடயங்கள். ஒன்று நம் மாமன்னரின் புகழைப் பாடுவது, மற்றொன்று இந்த சுவையான பணியாரத்தை சுவைப்பது. வா, நீயும் ஒன்று உண் என்றான் இளமாறன் தன் வாயில் இருந்த பணியாரத்துடனே. இருவரும் பேசிக்கொண்டே நடந்தனர். அவர்களின் பேச்சு நாட்டின் பெருமையையும் கடற்பயணங்களையும் வரப்போகும் திருவிழாக்களையும் பற்றியதாக இருந்தது. எல்லாம் அமைதியாக அழகாகச் சென்று கொண்டிருந்தது. யாருக்கும் தெரியாது, அந்த அமைதிக்குப் பின்னால் ஒரு பெரும் புயல் மெதுவாக கரை கந்து கொண்டிருக்கிறது என்று. அவர்கள் அரண்மனையின் வெளிமதிலை ஒட்டிய அங்காடி வழியாகச் சென்று கொண்டிருந்தனர். அப்போது ஒரு குறுகிய சந்திலிருந்து இரண்டு பேர் வேகமாக வெளியேறி கூட்டத்தோடு கலந்தனர். அவர்களின் முகத்தில் ஒருவித பதற்றம் தெரிந்தது. அவர்கள் சென்ற திசையை வீரபாகு இயல்பாகப் பார்த்தான். அப்போது அவன் காலில் ஏதோ ஒன்று தட்டுப்பட்டது. குனிந்து பார்த்தான். அது பனை ஓலையால் செய்யப்பட்ட ஒரு சிறிய ஓலைச் சுருள். சற்று முன் அந்த மர்ம நபர்கள் தவறவிட்டுச் சென்றிருக்க வேண்டும். அதை எடுத்து பிரித்துப் பார்த்தான். அதில் ஏதேதோ கணக்குகள் போல எழுதப்பட்டிருந்தன. ஆனால் ஓலையின் கடைசியில் இருந்த ஒரு வரி வீரபாகுவின் புருவங்களை சுருங்கச் செய்தது. அதில் ஒழுங்கற்ற கையெழுத்தில் எழுதப்பட்டிருந்தது: முழு நிலவில் சிங்கம் பாயும்.
அதன் பொருள் அவனுக்குப் புரியவில்லை. சிங்கம் என்பது பாண்டியர்களின் இலச்சினை. ஆனால் அது ஏன் இங்கே? அதுவும் இவ்வளவு மந்தனமாக? வீரபாகுவின் உள்ளுணர்வு ஏதோ சரியில்லை என்று எச்சரித்தது. இது வெறும் ஓலை அல்ல, ஒரு பெரும் அபாயத்தின் முன்னறிவிப்பு என்பதை அவன் மனம் அடித்துச் சொன்னது. தன் கையில் இருக்கும் இந்தச் சிறிய ஓலைச்சுருள் மாபெரும் சோழ பேரரசின் தலைவிதியையே மாற்றப்போகும் ஒரு புயலின் முதல் துளி என்பதை அறியாமல் வீரபாகு அந்த ஓலையை தன் இடையில் செருகிக் கொண்டு அரண்மனையை நோக்கி கவலையுடன் பார்த்தான். வானத்தில் கதிரவன் முழுமையாக உதித்திருந்தான். ஆனால் வீரபாகுவின் மனதில் ஐயத்தின் கருமேகங்கள் சூழத் தொடங்கியிருந்தன.